என்னும் எங்களை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி, நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை ஊராட்சி தலைவராகிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தக்கலை ஊராட்சி தலைவர் தம்பி சேவியர் குமார் அவர்கள் கொல்லப்பட்டுள்ளார். பச்சை படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. அதற்கு நீதி வேண்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநிலந்தோறும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று கோவையில் நீதி வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேவியர் குமார் ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர், அரசு ஊழியர், தக்கலையில் இருக்கிற பணிமனையில வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்க இருக்கிற தேவாலயத்துல இரண்டு குழுக்களாக தேர்தல் வரும்போது எப்படி இருந்தாலும் இயற்கையாக ரெண்டு குழுக்கள் இருக்கும். அதுல ஒரு குழுவில் இருக்கக்கூடியவர் இவர். நேர்மையாளர்கள் வரவு செலவு கணக்கெல்லாம் சரியாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு குழு, இன்னொரு குழு வந்து பாதிரியார் கூட சேர்ந்த குழு, அவர்கள் வந்து வரவு செலவு கணக்கெல்லாம் சரியா தாக்கல் பண்ணாம அதுல கையாடல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதை தட்டி கேட்ட பிரச்சனையில தான் இது தொடங்கி இருக்கு. அப்படி வரவு செலவெல்லாம் நேரடியா தாக்கல் பண்ணுங்க, மக்கள் பணத்தை திங்காதீங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி கொண்டிருக்கும் போது தொடர்ச்சியாக இவரை வந்து பணியிட மாற்றம் செய்தும், இவரது மனைவி அந்த தேவாலயத்தை ஒட்டிய பள்ளி, அந்த பள்ளியில வந்து ஆசிரியரா இருந்திருக்காங்க. அவங்க வந்து பிஹெச்டி, எம்ஃபில் பிஹெச்டி படிச்சவங்க சகோதரி. பத்தாம் வகுப்புக்கு வகுப்பெடுக்க வேண்டியவர்களை ஒன்னாம் வகுப்பில் போட்டு ரொம்ப கீழ்த்தரமாக நடத்தி இருக்கிறாங்க. இவரை மாறி மாறி கன்னியாகுமரிக்கும் மற்ற பணிமனைகளுக்கும் மாத்தி அலைச்சல், தினமும் ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வர மாதிரி அலைச்சல் ஏற்படுத்திருக்காங்க. இதெல்லாம் பின்புலத்துல நடந்துட்டே இருந்திருக்கு. அப்ப ஒரு கட்டத்துல வந்து இவங்க கூப்பிடுறாங்க, வாங்க ஏன் பிரச்சனை, நம்ம நேரடியா பேசி தீர்த்துக்க தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரை வர சொல்றாங்க. சமாதானம் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி இவரை நேற்று முன்தினம் அந்த பாதிரியார் வீட்டுக்கு, ராபின்சன் என்கிற பாதிரியார் வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அவர் போய் சில நிமிடங்களிலேயே அயன்பாக்ஸால் அவரை தாக்கி ஒரு அன்பை வழிநடத்தக்கூடிய, அன்பை போதிக்கக்கூடிய பாதிரியார் ராபின்சன் என்பவரும் திமுக ஒன்றிய செயலாளரான ரமேஷ் பாபு என்பவரும் அவர்களுடன் குண்டர்களை சேர்த்தி கொண்டு பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரே ஒருத்தரை அடிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க.
அவர் வந்து வெறும் சர்ச்சில் மட்டும் வரவு செலவு கணக்கு கேட்கல, அவர் ஒரு நேர்மையாளர். இவர்களோட ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை எல்லாத்தையும் தட்டி கேட்டு தொடர்ச்சியா தட்டி கேட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்ப மாவட்டத்தில் இவர் சேவை சாய்க்காத போது மக்களுக்கு இதை வெளிப்படையாக வெளிச்சமிட்டு காட்ட வேண்டும் என்று சொல்லி அவருடைய முகநூல் பக்கங்களில் எல்லாம் எழுதியிருக்கிறார். அந்த மணல் கடத்தலுக்கும் கனிம வள கொள்ளைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பின்புலமாக இருப்பது அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். பின்புலத்துல அவர் வந்து இப்படி தட்டி கேட்கிறவங்களை எல்லாம் விட்டு வச்சோம்னா நாளைக்கு இன்னொருத்தர் தட்டி கேட்பான், அடுத்த நாள் இன்னொருத்தர் வருவான். அதனால ஒருவனை இன்னைக்கு இந்த மாதிரி பயம் காமிச்சாதான் அடுத்தவன் வரமாட்டான். நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரியில வேகமா வளர்ந்துட்டு வருது. நாம் தமிழர் கட்சிய ஒருத்தனை இந்த மாதிரி செஞ்சு பயம் காமிச்சாதான் அடுத்தவர்கள் வரமாட்டார்கள் என்று எண்ணி ஒரு பச்சை படுகொலையை அரங்கேற்றி இருக்கிறாங்க. அதற்கு வந்து இன்னும் கொலையாளிகளை கைது செய்யல, அவர்கள் மீது வழக்கு கூட நேற்று வரைக்கும் பதியல. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்க நேற்று முன்தினம் இரவு நானூறுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகள் இரவு பகல் பாராமல் அங்கே ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் சாலை மறியலும் செய்ததன் விளைவாக இன்னைக்கு அவங்க மேல எஃப் I R முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டுள்ளது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. ஏன் நாம் தமிழர் கட்சியில யாராவது ஒரு சின்ன மீம்ஸ் போட்டாலோ இல்ல ஆளும் கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ அவர்களை இரவோடு இரவாக சென்னையிலிருந்து வந்த அரசு கைது பண்ணி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த அரசு கிட்ட இருக்கு. ஆனால் ஒரு பச்சை படுகொலையை அரங்கேற்றி இருக்கிறாங்க. அந்த ரமேஷ் பாபுங்கிறவரு அலைபேசியில கொலை மிரட்டல் விடுத்தது முதற்கொண்டு அனைத்தும் சமூக வலைதளங்கள தெளிவாக இருக்கு. கொச்சையாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தது. அப்படிப்பட்டவர்களை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதனால் மட்டுமே இன்னும் கைது செய்யாமல் அவர்களை தப்பித்து ஓடுவதற்கான வாய்ப்பை இந்த குமரி மாவட்ட காவல்துறையும் இந்த ஆளும் கட்சியும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து அவர்களை கைது செய்த சிறை கொட்டைகளை அடைக்க வேண்டும் என்பதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி மாநிலம் முழுவதும் வலுவாக போராடி கொண்டிருக்கு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொலை செய்வதும் கொலை மிரட்டல் விடுப்பதும் அடுத்தவன் சொத்தை புடுங்கி தின்பதும் புதுசில்ல. அது அவர்கள் தொடர்ச்சியாக பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரையில ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு வில்லாபுரம் கவுன்சிலர் அவங்கள வந்து ரோட்ல வச்சு தோழர் லீலாவதி அவர்களை ரோட்டில வைத்து வெட்டி பச்சை படுகொலையை அரங்கேற்றியது இதே திராவிட முன்னேற்ற கழகம்.
தேர்தலில் ஏற்பட்ட போட்டியில அண்ணாதுரை என்பவர் திமுக காரரோட மனைவிக்கு எதிராக இவர்கள் வென்று விட்டார்கள், அங்க இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் என்றும் பாராமல் அங்க பச்சை படுகொலை நிகழ்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதன் பிறகு சொந்த கட்சிக்காரர் தா கிருட்டிணன் அவர்களை ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் இருபதாம் தேதி வெட்டி கொன்றாங்க அவர் வீட்டு வாசல்லே. அதே திமுகவை சேர்ந்த சொந்த கட்சிக்காரர் என்று பாராமல் வெட்டி வீழ்த்தது திமுக. தினகரன் அலுவலகத்துல அவங்க உறவினரோட அலுவலகம் கூட பார்க்காம ஒரு கருத்து கணிப்பு வச்சதுக்காக, திமுகவின் அடுத்த தலைவர் யார் என்பதை கருத்து கணிப்பு வச்சதுக்காக அலுவலகத்தை கொளுத்தி அப்பாவி ஊழியர்களை பச்சை படுகொலை செய்தது அன்றைய திமுக. மிக சமீபமாக அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணல் கொள்ளையை தட்டி கேட்ட விஏஓ கிராம அலுவலர் அவரை வந்து வாகனத்தை ஏற்றி கொலை முயற்சி செய்தது இதே திராவிட முன்னேற்ற கழகம். இது அவர்களுக்கு புதுசு இல்ல. இன்னைக்கு சேவியர் குமாரை பச்சை படுகொலை செய்திருக்கு, இது அவர்களுக்கு புதுசு இல்ல. எது புதுசு தெரியுங்களா? இத்தனை நாட்களும் இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள், கொலையுண்டவர்கள், சொத்தையெல்லாம் இழந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் பயத்திற்காகவும் இவர்களை அஞ்சி ஓடிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நாம் தமிழர் கட்சிக்கார மேல நீ கை வச்சா அத்தனை நாம் தமிழர் உறவுகளும் ரோட்ல வந்து போராடி உன் சட்டையை உலுக்கி குற்றவாளியை கூண்டில் ஏற்றுவோம்னு நிக்கிற பாத்தீங்களா? அதுதான் இவர்களுக்கு புதுசு. இது மத்தவர மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போயிடலாம், கேட்க நாளையில இனிமேல் நாம் தமிழர் கட்சி மட்டுமில்ல, சக மனிதனை மிரட்டி புடுங்குவதும் அடித்து கொலை செய்வதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சே பார்க்க கூடாது. நீ என்ன செஞ்சாலும் அதை தட்டி கேட்கறதுக்கு இங்க நாங்க இருக்கோம். இன்னைக்கு நீ தேன் கூட்டுல கல்ல வீசிருக்க, அதன் பாதிப்பை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க தீர வேண்டும். எது செஞ்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்கிற திமிரும் ஆட்சி அதிகார பலமும் இவர்களை ஒரு மிதப்புல இருக்கு வச்சிட்டு இருக்கு. பத்தாண்டு காலம் அதிகாரமற்ற இவர்கள் இன்னைக்கு அதிகாரத்திற்கு வந்தவுடனே இரண்டாண்டு காலங்களில் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொண்டு ஆட்டம் போடுறாங்க. இதுல நேற்று இளைஞர் அணி மாநாட்டுல பெண் விடுதலைங்கிற தலைப்புல பேசுறாங்க. என்ன பெண் விடுதலை? திமுகக்கு பெண் விடுதலை பத்தி பேச என்ன அருகதை இருக்கு? இங்க நடத்துற சாராய கடையினால ரெண்டு லட்சம் பெண்கள் தாலி அறுத்து நிக்கிறாங்களே, தங்கள் கணவனை இழந்து பொருளாதாரத்தை இழந்து நிக்கிறாங்களே, அவர்களுக்கெல்லாம் அந்த திமுகவின் பதில் என்ன?
சேவியர் குமார் என்பவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி பச்சை படுகொலை செய்தார்களே, அவர்கள் மனைவியும் பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு ஆதரவற்ற நிராயுதபாணிகளாக நிற்கிறார்களே, அந்த பெண்ணுக்கு உங்கள் பதில் என்ன? ஒரு பெண் எம்பியான கனிமொழியின் தொகுதியில இப்படி நடந்திருக்கிறதே, இது கனிமொழிக்கு தெரியாதா? ஏன் ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல? அப்ப நீங்க உங்க கட்சி சொந்த கட்சினா பெண்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்க வாய் மூடி அமைதியா இருப்பீங்களா? அப்புறம் ஏன் பெண் விடுதலை பேசி ஊரை ஏமாற்றுறீங்க? அரசியல் களத்தில் ஆகட்டும், எந்த தளத்தில் ஆகட்டும், பெண் விடுதலை பேசுவதற்கு ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. பெண் விடுதலை இல்லையே இம்மண் விடுதலை இல்லை என்று பெண்கள் கையிலே துவக்கை கொடுத்து ஆயுத களத்திலே நிறுத்தியது மேதகு வே பிரபாகரன் அவர்களின் பிள்ளைகள். அரசியல் களத்திலே ஐம்பதுக்கு ஐம்பது கொடுத்து பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த அண்ணன் சீமானும் அவர்கள் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் பெண் விடுதலை பற்றி பேசுறதுக்கான அருகதை உள்ளது. இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் பெண் விடுதலை பேசவே கூடாது, பேசுனீங்கன்னா திருப்பி அடிப்பாங்க. இதுல கோவையில சிங்காநல்லூர் பகுதியில சுவரொட்டி ஓட்டி கொண்டிருந்த தம்பிகளை வந்து தாக்குறாங்க. தம்பிகள் காவல் நிலையம் போறாங்க. ஒரு உடனடி நடவடிக்கை இல்ல, அங்க போ இங்க போனவர்களை அலக்களிக்கிறாங்க. அதன் பிறகு காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பிறகுதான் அந்த குற்றவாளிகளை கைது செய்யறாங்க. அதே போல கிணத்துக்கடவு தொகுதியிலும் தம்பி பிரதீப் அவர்களை சுவரொட்டி ஓட்டும் போது அடிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் புன்பு பின்புலத்தில திட்டமிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத மற்ற கட்சியினர் சமூக விரோதிகளை ஏவி விட்டு, தன் சொந்த கட்சிக்காரர்களை ஏவி விட்டு அடித்து பயமுறுத்தினால் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க இனிமேல் வர மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க எவ்வளவு எவ்வளவு எங்களை போட்டு அமுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்க பீரிட்டு வளர்ந்து வந்து உங்களை இந்த அதிகாரத்திலிருந்து அகற்றுவோமே ஒழிய என்னைக்கும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க பயந்து ஓடிடுவாங்கன்னு நினைக்காது. இப்படி ஒரு கேடு வெட்ட கட்சியை வளர்த்தி வச்சுட்டு போயிருக்கிறாரு கட்சி தலைவர் karunanidhi. திருமண பக்கமெல்லாம் karunanidhi karunanidhi, அவரோட சிலை, அவரோட பேர் இருக்கணுமாமா. அதுதான் இப்போதைய இந்த திராவிட மாடலோட திட்டம். பேருந்து நிலையமா karunanidhi பேருந்து நிலையம். ஆனா அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கான எந்த ஒரு நியாயத்தையும் இந்த அரசு வழங்கல. ஆனா அவங்க அப்பா மேல கொண்டு போய் பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறார். அதாவது பரவாயில்ல, சரி karunanidhi ஏதோ அஞ்சு வருஷம் அஞ்சு தடவை முதலமைச்சர் இருந்தாரு வச்சார். அவங்க அம்மா பேரை கொண்டு போய் வேலூர்ல ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறார். இந்த பம்பாடு பட்டு ரத்தத்தை வேர்வையாக்கி வேலை செஞ்சு சம்பாதிச்சு வரி கட்டினா அந்த காசை எடுத்துட்டு போய் karunanidhiயோட அம்மா பேரை வைக்கிறார்.
இதெல்லாம் ஆட்சி அதிகார திமிர்ல இவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த அதிகார திமிரையும் ஆணவத்தையும் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் அதிகாரத்திற்கு வந்து நீங்கள் செய்ததை விட பல மடங்கு உங்களுக்கு வழியை திருப்பி கொடுப்போம். வழியை தந்தவனுக்கு அதை திருப்பி கொடு என்னும் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வழியில நாம் தமிழர் கட்சி இந்த திமுகவையும் குண்டர்களையும் விடமாட்டோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.